என் பேர் அருணாசலங்க. இங்கே இவர் வந்து என்னுடைய மைத்துனர். ரொம்ப ஒரு வயிற்றால் வாந்தி போனது. அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் கொண்டு வந்து சேர்த்தோம். சேர்க்கிறப்ப வந்து ரொம்ப ஒரு அன்கான்ஷியஸாக தான் இருந்தாங்க. அங்கேயே கீழே வந்து எமர்ஜென்சியில் சொன்னாங்க. அப்புறமேட்டு வந்து ஐசியூவில் கொண்டு போய் வச்சுருந்தோம். 4 நாள் வச்சுருந்தோம். ஒவ்வொரு நாள் வந்து கொஞ்சம் லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அவங்களுடைய என்ன இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு லெவலுக்கு நல்லா வந்துட்டாங்க. எல்லாமே வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் எல்லாமே இருக்குது. அது மற்றபடி வந்து அவங்களுடைய நர்ஸு, டயட்டீஷியன், அந்த சுகர் பார்க்குறவங்க எல்லாம் அந்த கரெக்டாக இதுக்கு வந்து பார்த்துக்கிட்டு எல்லாம் கரெக்டாக வந்து இதை சாப்பிட்ணும், அதை சொல்லணும், அதை சாப்பிட்ணுன்னு சொல்லி ஒரு அறிவுரை சொல்லி இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக வந்து இதாக இருக்காங்க. இப்போ டிஸ்சார்ஜ் லெவலுக்கு நாங்கள் வந்து வந்துட்டோம். இது சேவையில் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. எல்லாம் நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.